Hi from KGS TEX Ilampillai. இப்போ நீங்கள் பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டி சில்க் சாரீஸுங்க. இதை வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இந்த சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 40 கலர்ஸ் ரெடி ஸ்டாக் இருக்குது. இப்போ நான் காட்டுறத எந்த ஒரு சிங்கிள் சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட நாங்கள் உங்களுக்கு ஒரு சேரீனாலுமே கொரியர் அனுப்புகிறோங்க. இப்போ நான் காட்டுற சேரீயில் 40 கலர்லேயுமே யூனிஃபார்ம் சாரீஸ் எத்தனை வேணும்னாலும் உங்களுக்கு நாங்கள் ரெடி பண்ணி தரோம். ஏன்னா எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங்னால ரெடி பண்ணி தரோம். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய புது வீடியோ எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கும். நீங்கள் புது டிசைன்ஸ் எடுத்துக்கலாம். ப்ரீமியம் குவாலிட்டியில் விலை குறைவாக ஒவ்வொரு சேலையுமே நாங்கள் உங்களுக்காக கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சேரீ வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நேரில் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தால் கீழே நம்ம ஷாப் லொக்கேஷன் கொடுத்துருக்கு, அதில் நேரில் விசிட் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம Watsapp group ling வந்து கீழே கொடுத்துருக்கு. இந்த Watsapp group லிங்க்கில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி புது புது அப்டேட் வித் ப்ரைஸோடு வரும். அதுலேயும் நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வீடியோ காட்டுறேன் பாருங்கள். சரி, சூஸ் பண்ணி எடுங்க. ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா கூட ஓகே.